எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக கொலா புட்டு செய்ய போகிறோம் பாருங்க. தண்ணி சூடாக கொதிக்குது. தண்ணி சுடு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கை பொறுக்க ஊற்றி வச்சுக்கோங்க. கடையில் வந்து புட்டு மாவுன்னா தராங்க. நாம் ரேஷனில் நம்ம வீட்டு அரிசியை, சாப்பாட்டு அரிசியை, புழுங்கல் அரிசியை மிக்சிலேயே ஓரளவுக்கு நொய்யாக உடச்சிக்கலாம். நேற்று அப்புறம் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் புட்டு மாவோ எந்த மாவுமே கடையில் வாங்கினது கிடையாது. கேழ்வரகு மாவு எல்லாமே அரைச்சிக்குவோம் சொந்தமாக. நேற்று தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் வாங்கிட்டாங்கன்னா எங்கள் பையனுக்கே தெரியல என்னன்னு வாங்குறதுன்னு. பாருங்கள், நொய் நொய்யாக இருக்குது. புட்டு மாவுன்னு வாங்கிட்டு வந்தோம். நாம் புழுங்கல் அரிசியை இந்த மாதிரி உடச்சிக்கலாம். நொய் நொய்யாக இருக்குது. நேற்று கொஞ்சம் செஞ்சு சம்மந்திக்கு புட்டு ரொம்ப இஷ்டம் கேட்டாங்கன்னு செஞ்சோம். வந்துட்டு கிளம்பிட்டாங்க அவங்க. இப்போது சூடாக இருக்குது. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், சுடுது. செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கொலா புட்டு. இது வாங்கி 30, எங்கள் பையன் குழந்தைங்க 6 மாதம் குழந்தையில வாங்கினது. 32 வருஷம் 33 வருஷம் ஆயிடுச்சு. 6 மாதம் குழந்தையில வாங்கினோம். டி நகரில் தான் சரவணாவில் வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக செய்யலாம். அதனுடைய அச்சு பாருங்கள், இது மேலே மூடி ஹோல்ஸ் இருக்குது. இந்த முறுக்கு அச்சு மாதிரி இது கொலா புட்டுனுடைய இது இப்படி வச்சிடணும். இதில் வந்து நிறையா எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து இது உள்ளே போட்டு இதில் மாவு, கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் தேங்காய் அது மாதிரி போட்டு செய்யணும். அச்சு போட்டாச்சு. இதுக்குள்ளே அச்சு போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். அடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொட்டும், அதனால அடியில் ஒரு தட்டு வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கு. உள்ளே போட்டாச்சு. நாம் இப்போ இதை கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். நல்லா நொய் நொய்யாக இருக்குது, அதனால் சுடு தண்ணி வச்சு கலந்துக்கணும். இது அடியில் ஒரு தட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு ஐயோ என்ன ஒன்றுத்தையும் காணோம். இன்னைக்கு சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. கொதிக்குது தண்ணி. அந்த கரண்டியில் கொஞ்சம் ஆறின பின்னாடி கை வச்சுக்கலாம். நொய் நொய்யாக இருக்குது. நாம் புட்டு மாவுனா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வருவோம். கடையில் வாங்குறது ரொம்ப நொய்யாக இருக்குது. புழுங்கல் அரிசி தான். புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே கடையில் விற்கிது. எல்லாம் ரெடிமேடாக நம்ம மாதிரி இருக்கிறவங்களாம் செஞ்சு செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மாவு வந்து ஈரப்பதத்தில் இருக்கணும். பாருங்க, நான் நேற்று பாதி செஞ்சுட்டு ஒரு பாக்கெட் 1/2 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. நேற்று கொஞ்சம் செஞ்சுட்டு மீதி கொஞ்சம் வச்சுருந்தேன். இப்போ செய்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்கிற தண்ணி ஊற்றி கிளறி இருக்கேன் பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
கட்டாயம் உப்பு போட்டுக்கோங்க. 1 கிலோ மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, அளவெல்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா இது பாருங்க, இப்படி வர மாதிரி ஆனால் ரொம்ப நொய்யாக இருக்குது. நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. நாம் மிக்சியிலே கூட இந்த மாதிரி உடச்சி செய்யலாம். இப்போ பாருங்கள், இதை இப்படி வச்சுக்கணும். அடியில் அச்சு போட்டாச்சு. ஏலக்காய் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உப்பு 1/4 ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் சும்மா அந்த டேஸ்ட்டுக்கு எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். இனிப்பு போட்டால் கொஞ்சம் அந்த துவர்ப்பு இருக்கணும், உப்புனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வரைக்கும் இருக்குது தண்ணி. ரொம்ப அனல் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக உதிரியாக அப்படி கலந்துக்கணும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கட்டும். இது ரொம்ப கடையில் வாங்குற நொய்யாக இருக்குது. நாம் கொஞ்சம் நொய் கொஞ்சம் நல்லாவே உடச்சிக்கலாம், இவ்வளோ நொய் இருக்கக்கூடாது. இப்போது சும்மா ஒரு கை எடுத்து அப்படி போடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அப்படி மேலே போட்டுட்டு, சர்க்கரையில் தேங்காய் போட்டால் ஒட்டிக்கும். அதனால் ஒரு கை ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் பூ, அப்புறம் ஒரு 4 ஸ்பூன் மாவு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை. நம்ம வந்து கலக்கி சாப்பிடக்கூடாது, அது வரும் பாருங்க, அழகாக இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிடணும். சர்க்கரை போட்டாச்சுங்களா? மேலே கொஞ்சம் லைட்டாக மாவு, நிறைய போடாதீங்க. தேங்காய் பூ கொஞ்சம். இப்போது கொஞ்சமாக தேங்காய் பூவில் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போடுங்க. தேங்காய் பூவிலே சர்க்கரை போட்டிங்கன்னா தேங்காய் பூவும் சர்க்கரையும் ஒன்றா ஒட்டிக்கும். திரும்ப மாவு போடுங்க, திரும்பவும் கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. சும்மா அப்பப்போ போடக்குள்ளே ஒவ்வொரு ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சர்க்கரை நல்லா இருந்தால். தேங்காய் கொஞ்சம், உங்களுக்கு தேங்காய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். சர்க்கரை நம்ம தட்டி விட்டுக்கணும் நல்லா. பாருங்க, நிறையா இருந்தது, தட்டின உடனே குறையாயிடுச்சு. இப்படியே நல்லா தட்டணும். தட்டிட்டு சர்க்கரை போட்டங்களா? இப்போது கொஞ்சம் மாவு, சர்க்கரைக்கு மேலே மாவு போட்டு தான் தேங்காய் போடணும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மாவு, கொஞ்சம் நல்லா சர்க்கரை. ஒரு தடவை போடக்குள்ள ஒரு ஸ்பூனுக்கு மேலே போடுங்க. அப்புறம் கொஞ்சம் மாவு, அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் கொஞ்சோண்டு மாவு, கொஞ்சம் சர்க்கரை ஒரு ஸ்பூனு. இப்போ மாவு போடுங்க சர்க்கரைக்கு மேலே. எப்போ சர்க்கரை போட்டாலும் அந்த சர்க்கரைக்கு மேலே மாவு அப்படிங்கிற கொஞ்சம் கையில் அழுத்திக்கோங்க. அது அழுத்தி நம்ம செஞ்சால் தான் நல்லா வெந்து அந்த புட்டு நல்லா வருது. ரொம்ப அழுத்தாதீங்க, லேசாக அழுத்திக்கோங்க. இப்போ கொஞ்சம் சர்க்கரை போடலாம், கொஞ்சோண்டு மாவு போடலாம், கொஞ்சம் தேங்காய். செம்ம சூப்பராக இருக்குங்க, எல்லாம் விரும்பி சாப்பிட்றது இது. கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம், அவ்வளோதான், போதும். அழுத்தியாச்சு பாருங்க.
இறங்குது பாருங்க. கையில் அழுத்துறது தட்டினா தான் நல்லா இறங்குது. எவ்வளோ இறங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் பூ போடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு, அதுக்கு மேலே கொஞ்சம் சர்க்கரை. ஒவ்வொரு தடவையும் சர்க்கரை கொஞ்சம் நல்லா வைங்க. கொஞ்சம் சர்க்கரைக்கு மேலே. சூப்பர். தட்டி வச்சுங்க பாருங்க. அதோ இப்போ இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு இந்த மூடி போட்டுட்டு இது வழியாக அனல் வரும். 4 ஹோல்ஸ் இருக்குது, அனல் வரும். அப்படியே எல்லாம் போட்டு எடுத்து சமம். எப்படியும் 3 வரும். 1 கிலோ வாங்கினா, அரை கிலோ வாங்கினா இதில் 5 6 கொலா புட்டு வரும் பாருங்க. நேற்று அரை கிலோ செஞ்சுட்டா அரை கிலோவுக்கு இன்னும் 2 வரும். 2 3 குழலே வரும். அரை கிலோ நீங்கள் வாங்கி அப்படியே கலந்துடாதீங்க. கொஞ்சம் தான் கொட்டங்க. தண்ணி தெளித்து தெளித்து பிணைய பிணைய உதிரி நிறைய ஆயிடுச்சு பாருங்க. சுடு தண்ணி தான் ஊற்றி பிணையணும். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, பிசு பிசுன்னு ஆகிடும். செம்ம சூப்பர் கொலா புட்டு. எல்லாம் இஷ்டம், பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து கூட ஊட்டலாம். இதை இனிப்பு இருக்கனால கொஞ்சம் பார்த்து லைட்டாக ஊட்டலாம். எல்லாரும் விரும்பி வயசானவங்க வரைக்கும், அது புழுங்கல் அரிசியில் வாங்கிட்டிங்கன்னா எல்லாரும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து எந்த பத்தியுமே கிடையாது. பத்தி இருக்கிறவங்களே இது சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா இதுக்கு வெல்லம் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். நாட்டு சர்க்கரை வெல்லம் அந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்ப்போம். வேர்த்து போச்சு பாருங்க. நல்லா வந்துச்சு பாருங்க. அப்படியே பூவாட்டம் வந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போது ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்படியே சூடாக இருக்குல்ல, பார்த்து எடுங்க. நல்லா கை சுட்டும். யாருக்கும் தண்ணி இல்லை, அதில் ஊற்றலாம். இன்னும் 2. இப்போது இதை எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்குது. அப்படியே அழகாக வரும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தோம்னா அப்படியே ஃபுல்லாக வரும். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தோம்னா அப்படியே ஃபுல்லாக சூப்பராக அப்படியே ஒரே இதாக வரும். அவ்வளோதான். கொதிக்குது பாருங்க. அப்படியே இதை அப்படியே உடைக்காமே ஸ்பூனில் எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்தோம்னா அப்படியே ஒரு இது அப்படியே அப்படியே ஃபுல்லாக அப்படியே கொலா புட்டு அப்படியே உருண்டையாக வரும். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். கொதிக்குது.
செம்மையாக இருக்குது. நல்லா பூவாட்டம் வந்துடுச்சு, அருமையாக இருக்குது. நான் கூட கடையில் நொய் நொய்யாக இருக்குது, வேகாதுன்னு நினச்சேன். நல்லா வந்துச்சு. ஒரு ஸ்பூன் போட்டு சூப்பராக எடுத்து சாப்பிடுங்க. ஆறட்டும். வெயிட்டிங், பிள்ளைங்கள்லாம் வெயிட்டிங்கு. நல்லா போட்டு ஸ்பூன் போட்டு ஒவ்வொன்று கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பசங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாமே சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க கூட வெல்லம் நாட்டு சக்கரை போட்டு கம்மியாக போட்டு சாப்பிட்டா இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்க, இது அப்படியே முழுசும் அப்படியே வரும், உடையாத. இது நம்ம கொதிக்க கொதிக்க எடுத்துட்டோம், அதனால் உடஞ்சிச்சு. கொஞ்சம் ஆற வச்சு எடுத்தோம்னா அப்படியே முழுசும் வரும். அப்படியே கொலா புட்டு செம்மையாக இருக்கும். ரொம்ப நல்லா, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப கஷ்டம். நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம். பாருங்கள், நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நாட்டு சக்கரை போடுங்க. சும்மா லைட்டாக சக்கரை போட்டோடனே லைட்டாக போடுங்க. அப்புறம் தேங்காய் போடுங்க. அப்புறம் கொஞ்சம் மாவு போடுங்க. அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ இனிப்போ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டுட்டு, ஏன்னா தேங்காயோட போட்டோம்னா அது ரெண்டும் ஒட்டிக்கும், அதுக்காக கொஞ்சம் போட்டுட்டு திரும்ப நாட்டு சக்கரை ஒன்று போட்டு பார்க்கலாம், செமையாக இருக்கும். கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய். நான் தேங்காய் அதிகமாக சாப்பிட மாட்டேன், அதனால் தேங்காய் நான் கம்மியாக போட்டுக்கிறேன்.
தமிழ் தானே?
அப்படி வச்சிடலாம். கொஞ்சம் பாதியில் வைங்க போதும். ஓகே, வச்சுருக்கோம், பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஒரு ரோல் வந்து 10 நிமிஷம். இது ரொம்ப காலத்துனால பாருங்கள், இந்த லைட்டாக பாருங்கள், கேஸ் வந்து பாருங்க எல்லாம், அதனால லேட் ஆகுது. அதுக்கு தான் துணி சுற்றினேன், அப்பயும் துணி நிற்கல. அந்த கேப்பெல்லாம் இருந்தால் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் தான், 10 நிமிஷம் கூட தேவையில்லை. வச்சு இந்த ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக பண்ணிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே பூவாட்டம் வந்துடும். பாருங்க, சுற்றியும் போது பாருங்க. அதனால தான் லேட் ஆகுது.
சூப்பராக சாப்பிடலாம் வாங்க. இங்கே அப்பா ஸ்லோ பண்ணிக்கலாம். கையை நல்லா பத்திரமா பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா சூடு கொதிக்குது. இப்போ மாடலில் ஒன்று வாங்கிக்கணும். இப்போ மாடல்லாம் நல்லா கைப்பிடி வச்சு நல்லா ஆரஞ்சு பின்னாடி சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரையில் இது அப்படியே அப்படியே ரோலாக வரும். இது கடையில் வாங்கிட்டு வந்தாங்களா பாருங்கள், ரவை மெத்தேட்லேயே இருக்குது. அதனால் கொஞ்சம் உதிரி ஆயிடுது. வேகிறது டேஸ்ட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு ரோலாக வர மாட்டேங்குது. நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறது அப்படியே ரோலாக வரும்.